என் அன்பு குழந்தையே, கஷ்டம் என்பது எல்லாருக்கும் வருவது. அதன் பிடியில் இருந்து யாரும் தப்புவது இல்லை. இதை தெரிந்தும் உணராமல் இருக்கிறாய். மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய். இப்போது உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஆற்றாமல் என்னென்னவோ நினைத்து வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய். பிறந்தது முதல் இதுவரை எண்ணற்ற கஷ்டங்களுடன் வாழ்கிறேன், என்னை மீட்பார் யாரும் இல்லை என புலம்புகிறது உன்னுடைய மனம். எப்போது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே. இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே, அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதி அல்லவா? அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கிரி அன்புடன் உன்னையும் பாதுகாப்பான். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். அதை பற்றி வருத்தப்படாதே. அமைதியாக பொறுமையை கடைபிடி. கவலையை விட்டொழி. அதனால் இதோ உன் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கிறேன். நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். என்னுடைய சிலை உனக்கு ஆறுதலை தருவது போல நீ உணர்ந்தால் உனக்கு முடிவில்லா ஆனந்தத்தையும் அமைதியையும் நான் தர தயாராகிவிட்டேன் என்று அர்த்தம். நீ பயணிக்கும் வாழ்வில் என் துணை நிச்சயம் இருக்கும். சகல சௌபாகியமும் நீ பெறப்போகிறாய். ஆகையால் நீ எதற்காகவும் கவலைப்பட தேவையே இல்லை. கவலைப்படுவதும் வீண்தான். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு நான் தான் இருக்கிறேனே, அது போதாதா உனக்கு?
ஒன்று மட்டும் குழந்தையே, உனக்கு முன்னால் இன்பம் கொடுத்ததெல்லாம் பின்னால் நிச்சயமாக துன்பத்தை தரும். ஆகையால் உங்களுடைய கட்டுப்பாட்டை நீங்கள் தாண்டாதீர்கள். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு கட்டுப்பாடு உண்டு. தன்னுடைய கட்டுப்பாட்டு நிலையை அறிந்தால் எந்த ஒரு மனிதனும் தவறு செய்ய நிச்சயமாக செல்ல மாட்டான். ஆகையால் ஒவ்வொருவருடன் பழகும் போதும் உங்களுடைய கட்டுப்பாட்டை அறிந்து செயல்படுங்கள், செயலாற்றுங்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் நீங்கள் செய்யும் தேவையில்லாத தவறுகளிடத்தும் நீங்கள் செய்யவே கூடாது என்று நினைக்கும் தவறுகளிடத்தும் இருந்தும் நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லை என்றால் அந்த மாயை உங்களை கட்டி போட்டுவிடும் ஒரு இருட்டு அறையில். அந்த இருட்டு அறையை தேடி என்னுடைய மெழுகுவர்த்தி தேடி வரதுக்குள் நீ உன்னையே அழித்துக் கொள்வதற்குண்டான சாத்தியங்களும் உண்டு. ஆகையால் எந்த ஒரு நேரத்திலும் உங்களுடைய கட்டுப்பாட்டை அறிந்து செயல்பட்டால் நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் பாதியாக குறையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்லாமல் ஒருவன் தன்னுடைய குடும்பத்தை எவ்வளவு அன்பாக நேசிக்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த குடும்பம் நிலைத்திருக்கும் என்பது அர்த்தம். தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்து கொண்டு விதண்டாவாதம் செய்து கொண்டிருப்பது தேவையில்லை. அந்த குடும்பத்தில் அமைதி என்பது இல்லாமல் போய்விடும் கடைசி வரை. ஆகையால் தேவையற்ற வாக்குவாதங்களையும் விதண்டாவாதங்களையும் விட்டுவிடுங்கள். அதிகமாக பேசினால் என்றுமே ஆபத்தானது என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். ஒரு முறை ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் போது பல முறை அதை யோசித்து பயன்படுத்துங்கள். ஏனென்றால் சொல்லாத வார்த்தைக்கு நீங்கள் முதலாளி. அப்படி இருக்கையில் ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் பார்த்து பார்த்து பேச வேண்டும். இல்லையெனில் நிச்சயமாக நீங்கள் செய்யாத தவறை கூட உங்கள் மேல் சுமத்துவதற்கு ஒரு சிலர் மிகவும் தயாராக இருப்பார்கள். அதாவது உங்களுக்கு பின்னிருந்து வேலை செய்பவர்கள். நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மேலே வளர்ந்து விடக்கூடாது என்று பார்க்கிறார்கள்.
உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லதென்றால் நான் அதை தந்தே தீருவேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அமைதியை இழந்து விடாதீர்கள். அமைதி என்பது ஒரு உடலுக்கும் ஒரு ஆத்மாக்கும் மிகவும் முக்கியமான ஒன்று. அப்படி இருக்கையில் ஒரு 10 நிமிடம் தினமும் அமைதியாக இருங்கள். அந்த அமைதியில் எண்ணற்றவற்றையை யோசியுங்கள். என்ன செய்ய வேண்டும் என்று உறுதி அளியுங்கள். நீ நம்பிக்கையுடன் என் பேரில் உன் பழுவை சுமத்தினால் நான் நிச்சயமாக அதை தாங்குவேன். என் குழந்தையின் பாரத்தை தாங்காமல் நான் வேறு யாருடைய பாரத்தை தாங்கப் போகிறேன்? ஆகையால் கஷ்டம் என்பது ஒரு மனிதனுக்கு இயல்பாக வருவதுதான். அதையெல்லாம் நினைத்து கொண்டு வருந்தி ஒரு மூலையிலேயே உட்கார்வது நன்றல்ல. உன் உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று ஒருபோதும் நீ வருந்தாதே. என்னை கேவலமாக பேசியவர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் நான் அவர்களை யாரும் வெறுக்கவில்லை. அதே போல்தான் உன்னையும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். உன் மனதில் உன் எதிர்வாகான வாழ்க்கையின் எதிர்பார்ப்புகளை உன் சாய்தேவா அறியாமல் இருப்பேனா? அந்த எதிர்பார்ப்புகளை விட உனக்கான வாழ்க்கையை அதிக பொக்கிஷங்கள் நீ நினைத்தது போல நடக்கும். இப்போது கஷ்டம் இருப்பதால் அதுவே தொடர்ந்து விடுமோ எதிர்காலத்திற்கும் என்று நினைத்து பயப்படாதே. நீங்கள் எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அந்த செயலை பொறுமையுடன் செய்யுங்கள். அதில் எந்த ஒரு இடையூறு வந்தாலும் உடனே அதை நிறுத்தி விடுங்கள். இடையூறு நிறைந்த காரியம் என்றும் வெற்றி அடைந்ததாக சரித்திரம் இல்லை. நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் உள்ள வழிகள் மிகவும் சுமூகமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வருங்காலத்தில் உங்களுக்கு அந்த முடிவால் எந்த ஒரு தீங்கும் நடக்காது, பிறருக்கும் தீங்கு இருக்காது. அதில் 100% சுமூகமான வழியை எதிர்பார்த்து செய்வதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் யாருக்கும் வராது. அறிந்து செயல்படு.
கண்ணை மூடிக்கொண்டு செயல்பட்டால் குழி எங்கிருக்கிறது என்பது தெரியாது. குழி இருப்பது இயல்பு. குழியில் நாம் போய் காலை விடுவதுதான் முட்டாள்தனம். அந்த குழி இருக்கும் வழியில் செல்வதும் குழி இல்லாத வழியை தேர்ந்தெடுத்து செல்வதும் உன்னுடைய கையில்தான் உள்ளது, உன்னுடைய புத்தியில் தான் உள்ளது. சிந்தித்து செயல்படுங்கள். இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ். மாலிக்.